நம்மளுக்கு எது பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கும்போது எனக்கு இந்த டீம் ஒன்று வந்துச்சு. ஸோ இந்த டீம் ஒன்றுக்கு நம்ம பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் பேசினேன். அது 2019 அக்செப்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ ஒரு 15-20 ஹிட்டு படத்தில் நடித்த மாதிரி ஒரு பெரிய பெருமையாக இருக்குது எனக்கு. அதுலேருந்து அவங்க டிஸ்னிலேருந்து லண்டன்லேருந்து வர்ற கிஃப்டாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், எங்கள் வீட்டில் அதை யூஸ் பண்ணாமே வச்சுருக்காங்க. ஏன்னா it's from Disney. அந்த டிஸ்னியில் நம்ம ஒரு பார்ட்டு, நம்ம அணிலா எறும்பா ஒரு சாண்டா என்னன்னு தெரியல, பட் அந்த டிஸ்னியில் நம்ம ஒருத்தர் இருப்போம் அப்படின்னு இருக்கு. ஒரு செக்கு வந்தால் கூட ஒரு டிஸ்னின்னு போட்டிருக்கு.
செக்கு கூட போடல,
இரியா நீ ஏயா நீ படுக்கிற
செக்கை கூட அப்படியே வச்சிருந்தேன். இன்னும் முட்டாள
செக்கை போட்டோ எடுத்து வச்சிருக்கையா?
செக்கையா என்ன சார் கேஷ் பண்றேன்.
இரியா நீ பேச முடியாது, 2 நிமிஷம் தாயா நீ. இந்த ஆளுக்கு முத முத அஜித் படம் ரெட்டு படத்தில் நான் தான் க்ளோஸ் அப் எடுத்து அவரை அறிமுகப்படுத்தினேன்.
அது இப்ப சொல்லலைன்னா அந்த ஆள் மண்டை வெடிச்சிடும்.
இவரை முத முத அறிமுகப்படுத்தினேன் நான்.
கவுண்டர், அது இம்மீடியட் கவுண்டர் சொல்லு.
தெரியுமா உங்களுக்கு? அப்படியே வந்தாரு, வாங்கன்னு மதுரை கடையை காட்டினேன்.
அதை விட்டுட்டு இப்ப இதை பத்தி
இப்போ நீ தான் எழுத்து, நீ தான் இப்போ எழுத்து
இந்த படம் கண்டிப்பா பெரிய ஹிட் ஆகும். அதான் இந்த லாங்குவேஜஸ்ல நம்மளதுதான் பின்னிடும். ஏன்னா அந்த மாதிரி சூப்பர் ஸ்டாருங்க பேசியிருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. அதனால இந்த கதையை இப்படிதான் பேசுனது. இதை விட்டுட்டு நான் சினிமா எடுத்தேன் படுத்தேன் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ் செக்கு இவர் போடலையா அவனாவது சிரிப்பான். வாங்குறதுக்கு முன்னாடியே பேங்க் அனுப்பிச்சிட்டு இருப்பான் அந்த ஆளு. செக்கு வருதுடா டேய் அங்க போய் நில்லுன்ட்டு. அந்த ஏன்னா இந்த ஆளு கேரக்டர் எனக்கு தெரியும் நல்லா, அதனால தப்பா எடுத்துக்காதீங்க. அஞ்சலி
சொல்றதெல்லாம் சொல்லிட்டு தப்பா எடுத்துக்காது.
இல்ல இல்ல அஞ்சலி thanks for Anjali. கொஞ்சம் புடவையை தூக்கி கட்டுமா, தடுக்கி விழுந்துட போறேன். ரொம்ப கஷ்டமா இருந்தது சார் பார்க்க. அப்படி போறாங்க, பின்னாடியே வருது ஒரு மீட்டரு.